அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. குசாலத்துல் முத்தனஜிஸ், நஜீஸை கழுகப்பட்ட தண்ணி. குசாலத் அப்படிங்கிறது ஒரு பெரிய பாடம். இதில் ஒரு பகுதியை மட்டும் என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. உதாரணமாக நஜீஸை கழுகப்பட்ட தண்ணியை மறுபடியும் நம்ம பயன்படுத்தலாமா? அது தாகிரா, சுத்தமா அசுத்தமா? ஒரு ஆடையில் நஜீஸ் பட்டுட்டு, ஒரு பாத்திரத்தில் நஜீஸ் பட்டுட்டு, அந்த பாத்திரத்தை நம்ம கழுகுறோம் அல்லது ஆடையை கழுகுறோம் அப்படின்னா எந்த அளவு தண்ணீரை கொண்டு நம்ம கழுகணுமோ அதே தண்ணீர் இருந்துச்சுன்னா அந்த தண்ணீர் தாகிர். உதாரணமாக நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்துப்போம். பாத்திரத்தில் சிறுநீர் பட்டுட்டு, சிறுநீரினுடைய சிறு துளிகள் மட்டும் பாத்திரத்தை சுற்றி என்னது பட்டுட்டு, இப்போ பாத்திரத்தை நம்ம என்ன செய்யணும்? கழுகணும். இந்த சிறுநீரை வெளியே ஊற்றிடுறோம். ஏதோ சின்ன பிள்ளை ஒன்றுக்கு போயிட்டுன்னு வைங்களேன், அந்த சிறுநீரை வெளியே நம்ம ஊற்றிட்டோம். இப்போ பாத்திரத்தை நம்ம கழுகுறோம். கழுவும் போது நம்மளுடைய அந்த தண்ணீரினுடைய அளவு எவ்வளோ இருக்குது? 1 லிட்டர் தண்ணீரை கொண்டு பாத்திரத்தை நம்ம கழுகுறோம். சுற்றி பாத்திரத்தை நல்லா கழுகி முடித்து இந்த கழுவப்பட்ட தண்ணீரை நம்ம மறுபடியும் அளந்து பார்க்கும்போது அதே 1 லிட்டர் இருக்குது, எந்த ஒரு இதுவும் அதிகமாகலை. இப்போ அந்த தண்ணீரை நம்ம என்ன செய்யலாம்? பயன்படுத்தலாம். என்ன செய்யலாம்? அது தாகிர் அப்படின்னு என்ன செய்கிறாங்க சொல்கிறாங்க. தான் உசாலத்துல் முத்தனஜிசி வலவு மஃபூவன் அன்ஹு கதமின் கலீலின், குறைவான இரத்தத்தை போல மன்னிக்கப்பட்டது, மன்னிக்கப்பட்ட ஒரு நஜீஸை கழுகப்பட்ட தண்ணீராகிறது. இனின் ஃபசலத், அது பிரிஞ்சு வந்துட்டு கழுகி எடுத்தாச்சு. வக்கது ஜாலத்தில் ஐனு வசிஃபாத்துகா, இந்த ஷருத்துகள்லாம் இருந்துச்சுன்னா தண்ணி வந்து தாகிர். ஜாலத்தில் ஐனு, என்ன நஜீஸோ அதுவும் நீங்கிருச்சு. வ சிஃபாத்துகா, அந்த நஜீஸினுடைய தன்மைகளும் நீங்கிருச்சு. 2 வலம் எத்தகையர், தண்ணி வந்து மாறுபடலை. எந்த நிறத்தில் தண்ணி வந்து கழுகப்பட்டதோ அதே நிறத்தில் தான் தண்ணி இருக்குது. ஒலம் எசிது வசனுகா, அந்த தண்ணியினுடைய அந்த எடையும் அதிகரிக்கலை. பஅத இஅ்திபாரி மா யஅஹுதுஹு ஸௌபு மினல் மா, தண்ணீரில் இருந்து ஆடை எந்த அளவிற்கு குடித்ததோ அதை கவனித்த பிறகும், வல்மா உமினல் வசகி, அழுக்கிலிருந்தும் தண்ணீர் எதை எடுத்துக்கொண்டதோ அதை கவனித்த பிறகும் எடை அதிகமாகவில்லை. அப்போ நஜீஸ் நீங்கிருச்சு, அதனுடைய சிஃபாத்துகளும் நீங்கிருச்சு, தண்ணி மாறலை, தண்ணீருடைய எடையும் கூடலை. எந்த அளவுக்கு கூடலை? தண்ணியை முழுக்க கணக்கு வைக்கணும். ஒரு ஆடை கழுகப்பட்டுச்சு, ஆடையில் சின்னதாக சிறுநீர் துளி பட்டுட்டு, ஆடையில் என்னது சிறுநீர் துளிப்பட்டு காஞ்சி போச்சு அப்படின்னு வைங்களேன், இந்த ஆடை கழுகப்படுகிறது அப்படின்னா எந்த அளவுக்கு தண்ணீரை கொண்டு கழுகப்பட்டதோ அதே மாதிரி தண்ணீரை அளந்து பார்க்குறோம், அதே தண்ணி இருக்குது. ஒரு 1 லிட்டர் தண்ணீரை கொண்டு கழுவப்பட்டுச்சு, அளந்து பார்க்கும்போது எவ்வளோ இருக்குது? 800 லிட்டர் இருக்குது. ஆடையில் தண்ணி கொஞ்சம் குடிச்சிருக்கும்ல, கழுவும் போது தண்ணியை கொஞ்சம் ஆடை உறிஞ்சிருக்கும்ல, அதையும் கணக்கு வச்சு பார்க்கணும். எல்லாத்தையும் கணக்கு வச்சு பார்க்கும்போது கரெக்டாக 1 லிட்டர் மறுபடியும் கணக்கில் இருக்குது. 1 லிட்டர் என்னது இருக்குது. வகது தஹரல் மஹல்லு, அந்த இடமும் சுத்தமாகி விட்டது. நம்ம எதற்காக வேண்டி தண்ணியை ஊற்றி கழுவுனமோ அந்த இடமும் சுத்தமாகிட்டனா தாகிரத்துன். அப்போ அந்த முபத்ததாக்கு இதான் ஹபர். உசாலத்துல் முத்தநஜ்ஜிசி தாகிரா, நஜீஸை கழுகப்பட்ட அந்த தண்ணீராகிறது அது தாகிராகி விட்டது. இந்த நாலஞ்சு ஷருத்துகள் இருக்கிறது. இந்த நாலஞ்சு ஷருத்துகள் பேணப்பட்டுச்சுன்னா நஜீஸை கழுகப்பட்ட தண்ணியும் தாகிராகி விடும். சந்தேகம் வரலாம், நஜீஸை கழுகுறாங்க, 1 லிட்டர் தண்ணியை ஊற்றுறாங்க, அது மறுபடியும் எப்படி 1 லிட்டராகவே இருக்கும்? இருக்கும். அப்படி நம்ம உடம்புல கொஞ்சோண்டு எனது ஒரு ஆடையில் சிறுநீர் பட்டுச்சு, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் ஒரு துளி அல்லது 2 துளி சிறுநீர் பட்டுச்சு, அது மன்னிக்கப்படக்கூடிய அளவு தான். இருந்தாலும் கூட அதை நம்ம கழுகும்போது நம்ம 1 லிட்டர் ஊற்றுறோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அதில் ஒன்றும் அதிகரிச்சிருக்காது. அல்லது ஒரு பாத்திரத்தில் சிறுநீர் யாரோ ஒருத்தன் போயிட்டான், இந்த சிறுநீரை நம்ம வெளியே தூக்கி ஊற்றிட்டோம், இப்போ அந்த பாத்திரத்தில் அங்கங்கே சின்ன சின்ன துளிகளாக என்ன ஒட்டியிருக்கும்? சிறுநீர் ஒட்டியிருக்கும்ல. இப்போ அதை நம்ம எப்படி அதை சுத்தப்படுத்துவோம்? தண்ணி ஊற்றி தானே அதை சுத்தப்படுத்தணும். அப்படி தண்ணி ஊற்றி சுத்தப்படுத்த போது அந்த தண்ணீரினுடைய எடை அதிகரிக்காமல் இருந்துச்சுன்னா தண்ணீர் தாகிர் அப்படிங்கிற சட்டத்தை என்ன செய்கிறாங்க, சொல்லித்தராங்க.